இயேசு அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயராலே காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அருமையான நாளில் பதிலுரை பாடலாக நமக்கு கொடுக்கப்பட்டிருப்பது திருப்பாடல் நூற்றி இரண்டு. இந்த திருப்பாடலினுடைய மைய செய்தி என்ன என்று பார்க்கிற பொழுது, துயரத்தில் இருக்கிற ஒரு மனிதர் ஆண்டவருடைய விசுவாசத்தில் தன்னை ஒப்பு கொடுக்கிற பொழுது தன்னை மீண்டும் ஆண்டவர் உயர்த்துவார், தன்னுடைய இந்த துன்பகரமான நிலையிலிருந்து ஆண்டவர் விடுவிப்பார் என்பதை இந்த திருப்பாடல் மையப்படுத்தி அமைந்திருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, இந்த திருப்பாடலில் இன்னைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பதிலுரை பாடல் பல்லவி, ஆண்டவரே என் மன்றாட்டை கேட்டருளும். அன்புக்குரியவர்களே, பழைய ஏற்பாட்டில் பார்த்தோம் அப்படின்னா, யோபு என்கிற மனிதர் அவர் பல்வேறு சோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்ட சூழ்நிலையிலுமே ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டு தன்னுடைய துயரங்களிலிருந்து இறைவன் நிச்சயம் விடுவிப்பார் என்பதை உறுதியாக நம்பினார். ஆண்டவர் எனக்கு எல்லாவற்றையுமே கொடுத்தார், ஆண்டவர் இந்த துன்ப சூழ்நிலையிலும் என்னை பாதுகாப்பார், எனவே நான் நம்பிக்கையிலிருந்து பிறழ்ந்து போக மாட்டேன், தொடர்ந்து நான் ஆண்டவரை நம்புவேன், அப்பொழுது ஆண்டவர் எனக்கு உரிய நீதியை நிச்சயம் நிலைநாட்டுவார் என்று யோபு அந்த நூல் எடுத்துச் சொல்கின்றது. அதுபோல இன்னைக்கு திருப்பாடல் நூற்றி இரண்டும் அதே ஒரு கருத்தை தான் சொல்கிறது. அதாவது துன்பத்தில் இருக்கிற ஒரு மனிதர் மீண்டும் தன்னுடைய வாழ்க்கையில ஆண்டவர் அற்புதத்தை செய்வார், தன்னை மீட்பார், இந்த துன்பத்திலிருந்து விடுவிப்பார், நல்ல ஒரு சூழ்நிலைக்கு ஆண்டவர் மீண்டும் தன்னை உணர்வார் என்ற ஒரு நம்பிக்கையை கொடுக்கக்கூடியதாக இந்த திருப்பாடல் இருக்கிறது. இந்த பல்லவி, ஆண்டவரே என் மன்றாட்டை கேட்டருளும், ஏனென்றால் நான் துன்பத்தில் இருக்கிறேன், என்னுடைய துன்பத்தினுடைய குரல் உம்முடைய செவிகளை எட்டுவதாக. எனவே ஒரு தனிப்பட்ட மனிதர் தன்னுடைய வாழ்க்கையில பல்வேறு கஷ்டங்களை அனுபவிக்கிற பொழுது புலம்புவாங்க. நிறைய மனிதர்களை நம்ம பார்க்கிற பொழுது அவங்க வந்து தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்களை நினைச்சு அவங்க புலம்பிட்டே இருப்பாங்க. அவங்க நடக்கிற பொழுது கூட சில நேரம் நம்ம பார்ப்போம், புலம்பிக் கொண்டே போவார்கள். ஏன்னா அவங்க மனசுக்குள்ள அவ்வளோ வேதனைகள் இருக்கும், அதை நினைத்தவர்கள் புலம்பிக் கொண்டே இருப்பார்கள். அல்லது எதிர்காலத்தை பற்றிய கவலைகளாக இருக்கலாம், பல்வேறு விதமான சோதனைகளாக இருக்கலாம். அதை நினைத்தவர்கள் புலம்பிக் கொண்டு தானாக பேசி கொண்டு போவதை நாம் பார்த்திருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு மனிதருடைய வாழ்க்கையை நீங்கள் நினைத்துப்பார். அதுபோலதான் இன்னைக்கு திருப்பாடலுடைய அந்த மைய கருத்து அமைந்திருக்கு. ஒரு துன்பத்தில் இருக்கிற ஒரு மனிதர், கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிற ஒரு மனிதர், வாழ்க்கையில எல்லாமே முடிந்து போய்விட்டது, எல்லாவற்றையுமே இழந்து விட்ட ஒரு சூழ்நிலையில தனக்கு விடிவு கிடைக்கும், அந்த விடிவு ஆண்டவரிடமிருந்தே வரும் என்பதை விசுவசிக்கிற ஒரு அருமையான திருப்பாடல் தான் இந்த திருப்பாடல் நூற்றி இரண்டு. இதுல ஆண்டவரே மன்றாட்டை கேட்டருளும் என்று மனமுக மனம் உவந்து மனதுருகி அந்த ஆசிரியர் கேட்கின்றார். அப்ப ஆண்டவரே இந்த மாதிரி துன்பத்தில் நான் இருக்கிறேன், என்னை விடுவித்தருளும், மீண்டும் நல்ல நிலைக்கு என்னை கொணர்ந்தருளும் என்று சொல்லி அவர் உண்மையாகவே தன்னையே அர்ப்பணித்து கடவுள் என்னை நிச்சயம் பாதுகாப்பார், என்னை இந்த சூழ்நிலையிலிருந்து மீட்பார் என்ற ஒரு நம்பிக்கையில இந்த பாடலுடைய வரிகள் அமைந்திருக்கின்றன. அதனுடைய இந்த திருப்பாடலை வந்து எருசலேமினுடைய அந்த துன்ப சூழ்நிலைகள், எருசலேம் கைவிடப்பட்ட அந்த சூழ்நிலை, எருசலேமினுடைய மக்கள் கைவிடப்பட்ட சூழ்நிலை, அடிமைகளாக வாழ்ந்த சூழ்நிலை, எல்லாவற்றோடும் ஒப்பிட்டு பார்க்கலாம். அந்த சூழ்நிலையில் கூட இந்த திருப்பாடல் எழுதப்பட்டிருக்கலாம். ஆனால் இன்றைக்கும் இந்த திருப்பாடல் ஒரு தனிப்பட்ட மனிதருடைய வாழ்க்கையோடு ஒன்றி போகின்றது. ஏனென்றால் நம்முடைய வாழ்க்கையிலும் பல்வேறு சூழ்நிலைகளில் இந்த மாதிரி இந்த திருப்பாடலுடைய ஆசிரியருடைய வரிகளுக்கு ஏற்ப நம்முடைய வாழ்க்கையும் இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய எதிர்காலத்தை பற்றிய கவலைகள், அல்லது குடும்பத்தை பற்றிய கவலைகள், அல்லது பல நேரங்களில் பிள்ளைகள் தவறான ஒரு சூழ்நிலைகள் இருக்கிற பொழுது அவர்களை பற்றிய கவலைகள், உள்ளத்தினுடைய பாரங்கள், இதெல்லாம் இருக்கிற பொழுது நம்ம யாரிடம் சென்று கேட்போம்? ஆண்டவரிடமே முறையிட முடியும். அதான் சொல்லுவாங்க, கைக்கு மீறிய காரியங்களை ஆண்டவருடைய கரத்தில் தான் நம்ம ஒப்புக் கொடுக்கணும். ஏனென்றால் விடிவு, விடுதலை ஆண்டவரிடமிருந்தே வரும். ஆகவே நாம் செய்ய வேண்டியது என்ன? நம்பிக்கையோடு அந்த ஆண்டவரை நோக்கி குரல் எழுப்ப வேண்டும். அந்த குரல் தான் என்னுடைய இன்னைக்கு அந்த பதிலுரை பண்ண பல்லவியாக இருக்கு. ஆண்டவரே என் மன்றாட்டுக்கு செவி சாய்த்து. ஆம் ஆண்டவரே, இந்த துன்பத்தில் இருக்கிறேன், இந்த வேதனையில் இருக்கிறேன், மனதில் பாரம் இருக்கிறது, இந்த பாரத்தை எல்லாம் உம்முடைய பாதத்தில் நான் இறக்கி வைக்கிறேன். எனக்கு இந்த சூழ்நிலையில நீர் செவிசாய்த்து எனக்கு விடுவித்தருளும். பழைய ஏற்பாட்டில் விடுதலை பயன் நூலில் நம்ம பார்க்கின்றோம். மூன்றாம் அதிகாரத்தில் இஸ்ராயல் மக்கள் எகிப்துல கஷ்டத்தில் இருந்த பொழுது, கஷ்டப்பட்ட பொழுது அவர்கள் ஆண்டவரை நோக்கி குரல் எழுப்புகிறார். அப்ப ஆண்டவருடைய பதில் உடனடியாக வருகிறது. எகிப்தில் என் மக்கள் படுகிற துன்பத்தை என் கண்களால் கண்டேன் என்று சொல்கிறார். அப்ப ஒரு மனிதர் துயரத்தில் இருக்கிற பொழுது அவர் ஆண்டவரை நோக்கி முறையிடுகிற பொழுது அவருடைய குரல் ஆண்டவருடைய செவிகளுக்கு எட்டுகிறது. அதைத்தான் இன்றைய திருப்பாடல் சொல்வது. ஆண்டவரே என் மன்றாட்டு உம்மை நோக்கி எழுவதாக, என் மன்றாட்டுக்கு செவி சாய்த்தருளும் என்று சொல்லப்படுகிறது. எனவே இதை நம்முடைய வாழ்க்கையோடு நாம் ஒப்பிட்டு பார்ப்போம். நம்முடைய வாழ்க்கையோடு இந்த திருப்பாடலை ஒன்றிணைத்து பார்ப்போம். நம்முடைய வாழ்க்கையிலும் இதோ ஒவ்வொரு நாளும் நாம் சந்திக்கின்ற துன்பங்கள் ஏராளமாக இருக்கலாம், சவால்கள் இருக்கலாம், எதிர்ப்புகள் இருக்கலாம். இந்த சூழ்நிலைகளுக்கு மத்தியில் ஆண்டவர் இதிலிருந்து நமக்கு விடுதலை தர வேண்டும். இந்த துன்பத்தின் மத்தியிலும் ஆண்டவர் நமக்கு துணையாக இருக்க வேண்டும், நல்ல ஒரு வழிகாட்ட வேண்டும். இதிலிருந்து எப்படி விடுதலை பெற வேண்டும் என்கின்ற ஆவியானவருடைய ஆலோசனையை ஆண்டவர் நமக்கு தர வேண்டும் என்று சொல்லி நாம் ஒவ்வொரு நாளும் கேட்க வேண்டும். அதற்கு இந்த திருப்பாடல் நமக்கு ஒரு உதவியாக இருக்கிறது. எனவே நம்பிக்கையோடு நம்முடைய துயர சூழ்நிலைகளில் ஆண்டவர் நம்மை ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவர் நம்மை விடுவித்து பராமரிப்பார். ஜெபிப்போமாக. அன்பு தந்தை இறைவா, அருமையான நாளிலே எங்கள் மன்றாட்டுக்கள் உம்மை நோக்கி வருவனவாக, எங்கள் விண்ணப்பங்களுக்கு செவிசாய்த்தருளும் என்று சொல்லி உடைய வேண்டுதலெல்லாம் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் துன்பங்கள், என்னுடைய சோதனைகள், கண்ணீர் அனைத்தையும் அறிந்தவராக நீர் இருக்கிறீர். எனவே அனைத்தையும் நாங்கள் உம்முடைய பிரசன்னத்தில் தாழ்த்தி நம்பிக்கையோடு ஒப்புக் கொடுக்கிறோம். நீர்தாமே எங்களுக்கு நல் வாழ்க்கையை தந்து தூய ஆவியாருடைய ஆலோசனைகளை தந்து நல்வழி காட்ட வேண்டுமாய் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை பார்த்து மன்றாடுகின்றோம். ஆமென்.